சொல்லதிகாரம் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. நாற்பது இடங்களையும் வென்று சாதனை புரிந்தது என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். அந்த வகையில் தான் அவர்களுடைய கூட்டணி கட்சிகளும் வலம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வலுவடையுமா, இல்லை இதே நிலைப்பாடு தான் பலவீனமாக மாறுமா என்று பல அரசியல் வல்லுநர்கள், பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். நாம் என்ன சொல்கிறோன்னா, இதே நிலை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடர்ந்தால் அதிமுக இதே நிலைமையில்தான் இருக்கும், தோல்வியடையும், வெற்றி பெறாது. இதுதான் உண்மை. அதிமுக ஒருங்கிணைத்தால் மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இது போன்ற தலைவர்கள் ஒன்றிணைந்தால் அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் என்பது சொல்கிறார்கள். அதுதான் நாமளும் சொல்கிறேன். இதே நிலை எடப்பாடி பழனிசாமி தான் மட்டும்தான் தலைவர், வேறு யாரும் வரக்கூடாது, வேறு யாரும் வந்தால் தனது பதவிக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விடும் என்று ஒரு குறுகிய மனப்பான்மையுடன் அவருடைய செயல்பாடு இருக்கிறது. இதுதான் லீடர்ஷிப் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இருந்த தலைவர்கள்லாம் லீடர்ஷிப். ஏன்னா டாக்டர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள்லாம் லீடர்ஷிப். ஒரு நிர்வாகியை அரவணைத்து செல்வது, அவர்களுக்கு பதவி வழங்குவது, இதுதான் அவர்களுடைய லீடர்ஷிப்பு. நமக்கு யாரும் போட்டியாக வந்துடுவாங்களா என்றைக்கும் அவர்கள் பயந்தது கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு குறுகிய மனப்பான்மையுடன் சிறுபிள்ளைத்தனமாக அவருடைய நடவடிக்கை இருக்கிறது. எந்த ஒரு இடத்துலையும் எதிர்க்கட்சி தலைவராக அவர் எந்த ஒரு கருத்தையும் முன்னிறுத்தவில்லை. அவர் திமுக கவர்மெண்ட்டுக்கு எதுவும் ஒரு ஆப்போசிட்டாக ஒரு எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டதே இல்லை. இதுதான் மிகப்பெரிய ஒரு விமர்சனம். அதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இதே நிலை தொடர்ந்தால் திமுக கூட்டணி வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையும் என்கிறார்கள். கூட்டணி கட்சிகளும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்கிறார்கள். ஏன்னா தற்போது விசிக தலைவர் திரு தொல் திருமா அவர்கள் மது ஒழிப்பு மாநாட்டை அறிவித்திருக்கிறாரு. அதற்கு அதிமுக வந்து இவர் வந்து அதிமுக பக்கம் வந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது அரசியல் கூட்டணி வேற, இது மக்களுடைய பிரச்சனைகள் வேற. இது மக்களுடைய பிரச்சனை கருத்தில் கொண்டு மது ஒழிப்பு மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம், எல்லா கட்சிகளும் பங்கேற்கலாம். அதிலும் குறிப்பாக அதிமுகவும் கேள்வி எழுப்புறாங்க செய்தியாளர்கள். அதன் அடிப்படையில் அதிமுகவும் பங்கேற்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதையே வைத்துக்கொண்டு முன்னாள் அமைச்சர்களான கடம்பூர் ராஜு அவர்லாம் அதிமுக பக்கம் வந்துருவார்னு சொல்கிறாரு. அது ஒரு யூகமாக இருக்கலாம், அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அவருடைய நிலைப்பாடு என்ன இருக்கு, எதையும் நாங்கள் சகித்து கொண்டு தான் போகிறோம், மல நெருடல்கள் பல நெருடல்கள் எங்களுக்குள் இருக்கிறது, ஆனால் கொள்கை கூட்டணிக்காக தான் இந்த இந்தியா கூட்டணி இருக்கிறது. அதுவும் திமுக தலைமையிலான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இந்த கூட்டணி சிறப்பாக இருக்கிறது என்றுதான் அவருடைய முந்தைய பேட்டியின் வாயிலாக நம்ம சொல்கிறோம். அதன் அடிப்படையில் தான் மது ஒழிப்பு மாநாடு தொடங்குகிறது. ஆனால் இதற்கும் கூட்டணி அந்த இஷ்யூக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை என்கிறார்கள். இது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா அடுத்து அதிமுகவை அழிக்க பாஜகவுடைய திட்டம் என்ன, அதோடைய நம்ம விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்ன பார்த்தீங்கன்னா, ஐம்பது வருடமாக திமுக அதிமுக இப்படி மாறி மாறி ஆட்சி செய்து வருகிறார்கள். இதில் அதிமுகவை அழித்தால் மட்டுமே அந்த இடத்துல நம்ம இரண்டாவது இடத்திற்கு நிற்க முடியும் என்று பாஜக தலைமை நினைக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதுதான் அவங்க சிறப்பாக தங்களுடைய கூட்டணி கட்சிகளை வழி நடத்தினார்கள். பதினான்கு தொகுதியில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளினார்கள். அதிமுக ஏழு இடத்துல டெபாசிட் பறிபோனது. இப்படி பல நம்ம எடுத்துக்காட்ட சொல்கிறோம். இதன் அடிப்படையில் தான் பாஜக என்ன மெகா பிளான் போட்டிருக்காங்கன்னா, அதிமுகவை அழித்தால் மட்டுமே அந்த இடத்தில் நாம் நிற்க முடியும், திமுகவை சண்டை போட்ட மாட்டோமே, திமுக வர்சஸ் பாஜக என்ற தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பாஜகவுடைய தலைமை நினைக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை மிகப்பெரிய ஒரு பேட்டியின் வாயிலாக பயங்கரமாக பேசியிருப்பார். ஏன்னா தொடர்ச்சியாக விமர்சனத்தை தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இருந்தார். அதற்கும் அதிமுக நிர்வாகிகள் அமைச்சர்கள் பதிலடி கொடுக்கும் விதமாக அண்ணாமலையை கிழி கிழின்னு கிழித்திருப்பார்கள். இது எல்லாம் அரசியல் பக்கம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு சொல்ல, திமுக கூட்டணி எப்படி இருக்கிறது என்பது இப்போ தற்போதைக்கு விசிக அதிலிருந்து வெளியேறுகிறதா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. விசிக வெளியேறாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக கூட்டணியில்தான் பயணிக்கும் என்பதுதான் நம்மளுடைய வாதமாக இருக்கிறது. அதுதான் நம்மளுடைய கணிப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இவர் கொள்கை சார்ந்த கூட்டணியோடு திரு திருமா அவர்கள் இருக்கிறார். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டணி மா மாற்றிக்கொள்ள மாட்டார். கொள்கையில் ஒரு நிற்கக்கூடியவர் என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் எம்பியுமான தொல் திருமா அவர்கள், அவர் தான் நம்ம சொல்ல முடியும். கொள்கையில் வேற யாரும் இருக்க மாட்டார்கள், மாற்றி மாற்றி கூட்டணி அமைக்க மாட்டார். அதுதான் உண்மை. ஏன்னா பல இடத்துல கலைஞர் அவர்களை முன்னிலைப்படுத்தி தான் அவர் அரசியலுக்கு நுழைந்தார். அதுதான் தற்போது மாநில கட்சியாக விசிகா உருப்பெற்றிருக்கு. இதுதான் உண்மை. ஏன்னா மாநில கட்சி அந்தஸ்து வரும் முப்பது வருடமாக அவருடைய உழைப்புக்கு இப்பதான் மக்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு வியூகம். தற்போது மது ஒழிப்பு மாநாடு விசிகாவுடைய வியூகமாக இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் அவர்கள் ஒரு பேரணியை நடத்துவார்கள், ஒரு மாநாட்டை போடுவார்கள். இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மது ஒழிப்பு மாநாடு, போதை ஒரு போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு என்று ஒரு கருத்தை முன்னிறுத்தி தற்போது அவர்கள் அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். அதற்கு பல கட்சிகளும் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பாமக, பாஜக மட்டும் இதில் கலந்து கொள்ள வேண்டாம், அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு கொடுக்க மாட்டோம் என்று தங்களுடைய பேட்டியின் வாயிலாகவும் விளக்கம் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் அவர் என்ன சொல்றார்னா, நான் அதிமுகவுக்கெல்லாம் போக மாட்டேன், எல்லா கட்சியிலும் ஜனநாயக சக்திகள் அனைத்தும் இந்த மாநாட்டில் பங்கேற்கலாம், இந்த மேடையில் பங்கேற்கலாம் என்பதுதான் அவருடைய உரையாக இருக்கிறது. இதையெல்லாம் தவறாக புரிந்து கொண்டு ஒரு குரூப்பு சமூக வலைத்தளத்தில் அதிமுக பக்கம் விசிகா வந்துவிடும் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. அது முழுக்க முழுக்க நடைபெறாது. விசிகா கட்சி திமுக கூட்டணியில் தான் அங்கம் வகிக்கும், இதுதான் உண்மை. ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, அதிமுக வலுவடைந்து காணப்படுகிறது, பலவீனமாக காணப்படுகிறது. அவர்கள் எந்த ஒரு தோற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஏன்னா நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்களுடைய கட்சி ஒற்றுமையாக இருக்கிறது, எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்காமல் அவர்கள் ஒரு சுணங் சுணக்கமாக இருக்கிறார்கள். இதுதான் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அவர்கள் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் கூட்டணி கட்சிகள், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஒரு ஒரு தயக்க நிலையில ஏற்படுத்துகிறார்கள். எப்படி அதிமுகவிட நம்ம போவது அங்க எடப்பாடி பழனி? அதனால தான் நாமும் சொல்றோம், அதிமுகவிடம் யாரும் கூட்டணிக்கு செல்ல மாட்டார்கள். திமுக கூட்டணி இன்டாக்காக அப்படியே இருக்கும் என்றுதான் நம்மளுடைய கணிப்பாக இருக்குது. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.